அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது சப்த ரிஷிகளில் ஒருத்தரான பரத்வாஜர் அவர்களை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். பரத்வாஜ மகரிஷி பிரகஸ்பதி எனப்படும் குருவின் மகனும் அங்கிரச மகரிஷியின் பேரனும் ஆவார். தேவர்களோட குருவான பிரகஸ்பதி ஒரு சந்தர்ப்பத்தில் தன் சகோ சகோதரரோட மனைவி மமதையோட கூடுனதாக சொல்கிறாங்க. இதனால் தோன்றிய குழந்தையை வளர்க்கும்படி பிரகஸ்பதி மமதையிடம் சொல்கிறாரு. அவளோ பிரகஸ்பதியே அதில் வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியில் ரெண்டு பேரும் குழந்தைய விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த குழந்தைய வந்து ஒரு குழந்தை இல்லாத தம்பதியர் வந்து எடுத்து வளர்க்குறாங்க. தேவர்கள் வந்து அவருக்கு பரத்வாஜர் அப்படின்னு பெயரை சூட்டுறாங்க. இவரோட பெயரை வந்து பர துவாஜம் அப்படின்னு ரெண்டாக பிரித்தாக்க இருவருக்கு பிறந்தவர் அப்படின்ற பொருள் வரும். இவர் தான் வளர்ந்து பிற்காலத்தில் பெரிய மகரிஷியாக மாறுறாரு. இவரோட பிறப்பு வந்து ஒரு இழிவான நிலையில் இருந்ததால தான் ரிஷி மூலம் காணக்கூடாது அப்படின்னு ஒரு பழமொழியை உருவானதாக சொல்லுவாங்க. இந்த பரத்வாஜ மகரிஷி சுசீலான்ற ஒரு பெண்மணியை வந்து மணக்கிறாரு. அவங்களுக்கு வந்து ஒரு மகனும் மூன்று மகள்களும் பிறக்கிறாங்க. கர்க்க மகரிஷி அப்படின்றது அவரோட பையனோட பேர். மூன்று மகள்களோட பேர் வந்து தேவவர்ஷினி, இளவிடா மற்றும் காத்தியாயனி. விஷ்ணு புராணத்தின்படி கடைசி ரெண்டு மகள்களும் முறையே விஸ்ரவ மற்றும் யாக்ஞவல்கிய மகரிஷியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு விஷ்ணு புராணத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. பரத்வாஜர் கிரிதாச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான சத்திரிய பிராமண பெண்ணுடன் காதல் உறவு கொண்டிருந்தார். அவங்களுக்கு வந்து ஒரு மகன் பிறக்கிறாங்க. அந்த மகனுக்கு பேர் தான் துரோணாச்சாரியார். இவர் ரிக் வேதத்தில் வந்து அதிக சூத்தங்களை வந்து இயற்றினார். பரத்வாஜ மகரிஷி ஒரு புகழ்பெற்ற அறிஞர், பாராட்டப்பட்ட பொருளாதார நிபுணராக விளங்கினார். பிரபல இலக்கண நிபுணர் மற்றும் பிரபல மருத்துவர் அப்படின்னு சொல்லலாம். பரத்வாஜ மகரிஷி மற்றும் அவரது மாணவ குடும்பத்தினர் ரிக்வேதத்தின் ஆறாவது புத்தகத்தின் ஆசிரியர்கள். ராமாயணத்தில் பரத்வாஜ் மகரிஷி இஷ்வாகு வம்சத்தைச் சேர்ந்த அயோத்தி விஷ்ணுராம் மகாராஜின் ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். மகாபாரதத்தில் பரத்வாஜ மகரிஷி ஆசிரியர் துரோணாச்சாரியன் தந்தையும் அஸ்வத்தாமின் தாத்தாவும் ஆவார். சத்திரிய பிராமணனான துரோணாச்சாரியார் பர பரத்வாஜர் பாண்டவ இளவரசர்கள் மற்றும் கௌரவ இளவரசர்கள் இருவருக்கும் போர் பயிற்சியாளராக, அதாவது இராணுவ போர் பயிற்சியாளராக இருந்தனர். இந்திய ஆயுர்வேத மருத்துவம் பற்றிய அதிகாரப்பூர்வமான ஒரு பழைய நூல் சக்ர சம்ஹிதா. இந்த நூல்லையும் பரத்வாஜ மகரிஷியை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இவர் யமுனை நதிக்கரையில் நீண்ட காலம் தங்கியிருந்து வாழ்ந்தார். ராமபிரான் மீது அளவற்ற அன்பும் பக்தியும் கொண்டவர். விருந்தோம்பலில் சிறந்தவர். ராமபிரான் வனவாசம் முடிந்து அயோத்திக்கு திரும்பிக் கொண்டிருந்த நிலையில் வழியிலிருந்த பரத்வாஜரின் ஆசிரமத்தில் தங்கி அவரது உபசரிப்பை ஏற்றுக்கொண்டார். தனக்காக பசி தூக்கம் மறந்து உதவி செய்த வானர வீரர்களுக்கு விருந்து கொடுக்க வேண்டுமென விரும்பிய ராமன் அதை பரத்வாஜரின் ஆசிரமத்தில் நிறைவேற்றி வைத்தார். மேலும் பரத்வாஜ மகரிஷி ராமனை தங்களுடனேயே தங்கி விடும்படி கேட்டுக்கொண்டார். தன்னைப் போலவே சீதா லக்ஷ்மணன் உட்பட ஒரு சிற்பம் ராமர் வடித்தார். தான் வேண்டுமா இவர் வேண்டுமா என்று கேட்டார் ராமர். இந்த அர்ச்சா ராமரின் அழகில் சொக்கி போய் இவரே இருக்கட்டும் என்று கூறினார்களாம். சிலையின் அழகில் மயங்கியிருந்த ரிஷிகள் தாங்கள் பூஜிக்க அந்த சிலையை தரும்படி கேட்டனர். அதன்படி ராமர் அவர்களிடம் சிலையை கொடுத்துவிட்டு அயோத்தி திரும்பினார். பிற்காலத்தில் திருக்கண்ணபுரத்தைச் சேர்ந்த பெருமாள் பக்தர்கள் இந்த சிலையை பூஜித்து வந்தனர். அந்நியர் படையெடுப்பின் போது பாதுகாப்பிற்காக இந்த சிலையை தலைஞாயிறு என்னும் தலத்தில் மறைத்து வைத்தனராம். தஞ்சை மராட்டிய அரசர் சரபோஜி மகாராஜர் தலைஞாயிறு என்னும் இடத்தில் அரச மரத்தடியில் விக்கிரகங்கள் இருப்பதாக ஒரு ஏகாதசி தினத்தன்று கனவு கண்டார். அங்கு தோண்டியதில் கிடைத்த அற்புதமான ராமர், சீதை, லக்ஷ்மணன், ஆஞ்சநேய விக்கிரகங்களை வடுவூர் ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கோபாலன் கோவிலில் பிரதிஷ்டை செய்தார். இன்றைக்கும் இந்த விக்கிரகங்களை நாம் தரிசிக்கலாம். ஸ்ரீராமர் கோயில் வடுவூர் கோதண்டராமர் ஆலயம் இருக்கின்றது. அந்த ஊரில் தரிசிக்கலாம். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடிக்கு பக்கத்தில் இந்த கோவில் இருக்குது, வடுவூர் கோவில் இருக்கின்றது. எனவே நாம் அனைவரும் பரத்வாஜ மகரிஷியை போன்று அன்னதானம் செய்வதை உயர்வாக நினைக்க வேண்டும். குறிப்பாக பரத்வாஜ ரிஷி பரம்பரையில், அதாவது கோத்திரத்தில் பிறந்தவர்கள் அன்னதானம் செய்ய செய்ய தன் ரிஷியை சந்தோஷப்படுத்துகிறார்கள். அதனால் நன்மைகள் நடக்கும். இவர் பரத்வாஜ சீஷிதம், பரத்வாஜ சம்ஹிதா, பரத்வாஜ சூத்திரம், பரத்வாஜ ஸ்மிருதி என்று பல நூல்களை எழுதியுள்ளார். ராமாயணத்தை எழுதிய வால்மீகி மகரிஷியிடம் இவர் பரத்வாஜர் சீடராக இருந்தார். இன்றும் நட்சத்திர ரூபமாக இந்த மகரிஷிகள் துருவ மண்டலத்தை வலம் வந்து கொண்டு இருக்கின்றார்கள். பரத்வாஜ மகரிஷிகள் திருவடிகள் போற்றி போற்றி.